ஹாய், ஹலோ, வணக்கம். தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எதிர்க்கட்சி தலைவருமான இபிஎஸ் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கல் அருகே வனப்பகுதியில் உள்ள பூர்வக்குடி மக்களை வெளியேற்ற அவர்களின் வீடுகளை உடைத்து பெண்களை தாக்கி வன்முறையை கையாண்ட விடியா திமுக அரசின் வனத்துறை மற்றும் காவல்துறையின் செயலுக்கு எனது கடும் கண்டனம். மண்டன் மண்ணின் மைந்தர்களான பூர்வக்குடி மக்களை அடிப்படை மண் மனிதாபிமானம் கூட இன்றி கட்டாயமாக வலுக்கட்டாயமாகவும் அவர்களின் இருப்பிடத்தை விட்டு அராஜக போக்குடன் வெளியேற்றி வருகிறது. அத்துடன் பெண்கள் மீது ஆண் போலீசார் வன்முறையில் ஈடுபடுவதும் எந்த வகையிலும் ஏற்க முடியாது. சட்டத்தின் நெறிகளை மீறி செயல்பட்ட வனத்துறை மற்றும் காவல்துறையினர் மீது தக்க நடவடிக்கை எடுத்து பூர்வகுடி மக்கள் எவ்வித அச்சுறுத்தலும் இன்றி தங்கள் இருப்பிடத்தில் அமைதியாக வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்துமாறு விடியா அரசின் முதல்வரை வலியுறுத்துகிறேன் என பதிவிட்டுள்ளார். இது குறித்து வனத்துறை தரப்பில் நீதிமன்றம் மற்றும் மாவட்ட கலெக்டரின் உத்தரவின்படி ஒகேனக்கல் வனப்பகுதியில் வசித்து வரும் பதினைந்து குடும்பத்தினரை வெளியேற்றியதாக விளக்கம் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.